வயசுக்கு வந்து குச்சிக்குள்ள உட்கார்ந்து இருந்த பிள்ளையவா நான் வந்து குண்டு கட்டா தூக்கிட்டு போய் சோல காட்டுல வச்சு கற்பழிச்ச மாதிரி எல்லாரும் கதறிட்டு இருக்கீங்க இப்படி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட ஒரு தமிழ்நாட்டுடைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியுடைய தலைவர் சீமான் பேசுறாரு சமீப காலமா வந்து தந்தை வந்து ரொம்ப மோசமா அவதூறு பண்ணிட்டு இருக்காரு இந்த கற்பழிப்புன்ற வார்த்தையை அவர் இப்ப பெரியார் வந்து அப்பவே இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு கற்பழிப்புன்ற வார்த்தையை பயன்படுத்த கூடாதுன்ற அறிவு கூட கிடையாது தந்தை பெரியார் வந்து அப்பவே சொல்றாரு கற்புன்ற ஒரு வார்த்தையே கிடையாது கற்பு பொம்பளைக்கு இருக்குன்னா போச்சு அப்படின்றது கேட்ட தந்தை பெரியாரோட அறிவு எங்க இருக்குன்னா அதாவது கண்ணித்தன்மை இருக்கக்கூடிய உடல் உறவை வச்சுக்காத ஒரு பொண்ணு அவங்க வயசுக்கு வந்து குச்சுக்குள்ள உட்காந்துட்டு இருந்த பொண்ணு கிடையாதுன்றது எவ்வளவு கேவலமான ஆணாதிக்க அப்பட்டமான ஆணாதிக்கமான ஒரு மனநிலை பிஎன்எஸ்ல செக்ஷன் சிக்ஸ்டி த்ரீ வந்து ரேப்பை பத்தி சொல்லுது ரேப்ல அவங்க என்ன டிஃபைன் பண்றாங்கன்னா ஒரு பெண்ணோட உடலுறவு அந்த பெண் அதுக்கு சம்மதமும் கொடுத்துட்டாங்க அவங்க சம்மதத்தோட தான் உடலுறவு நடக்குது அப்படின்ற பட்சத்துல அந்த சம்மதம் எப்படி பெறப்பட்டது அந்த பொண்ணு வந்து ஓகே தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம் தான் நம்ம ஹஸ்பண்டா ஆக போறாரு அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில அந்த நம்பிக்கையை நீங்க கொடுத்திருந்து நீங்க நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்திருந்து ஒரு சம்மதம வாங்கி அதுக்கப்புறம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பண்ணிக்கல அப்படின்னா அதை சட்டம் ரேப்னு சொல்லுது இவர் சொல்றாருல விருப்பத்தோட தானே வந்தா விருப்பத்தோட தானே வந்தா விருப்பத்தோ அந்த விருப்பம் எப்படி பெறப்பட்டது அந்த விருப்பம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெறப்பட்ட விருப்பமாக சம்மதமாக இருந்தால் அது அதை நீங்க நிறைவேற்றலனா தட் அமௌண்ட்ஸ் டு ரேப் டூ பிங்கர் டெஸ்ட் ஒண்ணு சொல்லுவாங்க அது என்னன்னா ஒரு பெண் கன்னித்தன்மையோட இருக்காங்களா இல்லையான்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து ரெண்டு பிங்கர்ஸ் வந்து அவங்களுடைய யோனில உள்ள விட்டுட்டு அவங்க அவங்களோட ஹைமன் வந்து கிழிஞ்சிருக்கா இல்லையா டெஸ்ட் பண்ணுவாங்க இந்த டெஸ்ட் வந்து முழுக்க முழுக்க அறிவியலுக்கு புறம்பானது இப்படி பண்றது மூலமா ஒரு பெண்ணுடைய கண்ணியமும் ஒரு பெண்ணுடைய தனி உரிமையும் பாதிக்கப்படுது ஒரு பெண் பாலியல் தப்பு அப்படின்னும் கண்ணித்தன்மை அற்ற ஒரு பெண் ஏற்கனவே உடலரும் வச்சுக்கிட்ட ஒரு பெண்ணுக்கு ரேப் நடந்தாலோ பாலியல் ரீதியா துன்புறுத்துதல் நடந்தாலோ அது வந்து கணக்கில்லைன்னு சொல்றது ஒரு கேவலமான ஒரு முறைன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் இதை பேன் பண்றாங்க அதே போல பாலியல் தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு ரேப் நடந்தா அது ரேப்பு தான் அடிப்படை நாகரிகம் கூட இல்லாம ஒரு மீடியால ஒரு பெண்ணை எப்படி பேசணும்னு கூட அறிவில்லாத ஒரு நபர் பின்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்கன்றதே ரொம்ப வெக்க கேடான அசிங்கமான ஒரு விஷயம் நீங்க ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு ஏன்னா நீங்க ஆம்பல நீங்க ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் மட்டும் போயிடலாம் இப்ப பாதிக்கப்பட்ட பொண்ணு கேள்வி கேட்டா நீ ஒழுக்கமா நீ என்ன ஏன் நீ என்ன குச்சுக்குள்ளையா இருந்த வயசுக்கு வந்த பெண்ணோட உறவுல இருந்தப்ப அவங்க என்ன வயசுக்கு வந்து குச்சுக்குள்ள இருந்தாங்களா அப்போ அப்ப வந்து ஒரு பெண்ணோட உங்களுக்கு தேவைன்னு போது ஒரு பெண்ணுடைய பாலியல் ஒழுக்கம் உங்களுக்கு தேவையில்ல அந்த பெண் உங்களை கேள்வி கேட்டா உங்ககிட்ட நியாயம் கேட்டா நீ ஒழுக்கமா நீ என்ன என் கிட்டயா முதல் மாட்டி வந்த நீ வந்து வயசுக்கு வந்த பொண்ணா இப்படின்னு ஒரு கேவலமான பேச்சு எல்லாம் இன்னொன்னு உண்மையா காதலிக்கிறவங்க யாராவது இது மாதிரி பண்ணுவாங்களா மறுபடியும் எமோஷனல் அட்டாக் உண்மையா காதலிக்கிறத பத்தி நீங்க பேசலாமா ஒரு பெண்ணை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நீ நடுத்தர விட்டுட்டு போயிட்ட அப்புறம் அந்த பொண்ணு உன உண்மையா காதலிச்சா உனக்கு என்ன காதலிக்கலனா உனக்கு என்ன இவங்க நடுத்துல விட்டு போயிடலாமா இப்ப அந்த பொண்ணு வந்து கேள்வி கேட்டா அவ என்னை உண்மையா காதலிச்சா இப்படி முச்சந்தில நிப்பாட்டி திட்டுவாளா அப்படின்னா என்ன மேனிப்புலேஷன் இதெல்லாம் இல்ல ஹைலைட்டே பெரியாரை பத்தி பேசுறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும்